சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு 7ஆம் பாவத்தில் சனி பகவான் வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டிற்கு அதிபதியும் கேந்திராதிபதியும் உங்களுடைய 7ஆம் வீட்டில கேந்திர பலம் பெற்று நிற்கக்கூடிய இந்த தருணம். ஏன்னா சுக்கிர பகவான் 7ஆம் வீட்டில நின்னாலே மாளவிகா யோகம் சொல்லுவோம். அதே போல சனி பகவான் தனது சொந்த வீட்டில கேந்திர பலம் பெற்று நிற்கும் பொழுது சசயோகம் சொல்லுவோம். இந்த இரு கிரகங்கள் நட்பு கிரகங்கள் இணையும் பொழுது, அது யோக நிலையில் இணையும் பொழுது, அது இந்த ராசிக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைவு. அப்பேற்பட்ட ஒரு அமைவில் சரியா 31 நாட்கள், இந்த 31 நாட்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம் சொல்லலாம். அதுலயும் உங்களுடைய ராசிக்கு இந்த டிசம்பர் மாசத்திலே 28ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய ஜனவரி 29ஆம் தேதி வரைக்கும் இந்த கால அமைவு 31 நாட்கள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய 10ஆம் பாவம் பலம் பெறுது. அப்போ தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. அந்த சிக்கல்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளும் சக்சஸ்ஃபுல். இத்தனை நாளா எடுத்து செய்த ஒவ்வொரு ப்ராஜெக்டும் பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பீங்க, மற்றவங்க அது ஈஸியா சக்சஸ்ஃபுல் அடைஞ்சிருப்பாங்க. ஆனா நீங்க கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து செய்து சம்மந்தமே இல்லாம காரணமே இல்லாத சில விஷயங்களால அது ரிஜெக்ட் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாம புது புது முயற்சிகள், புது புது கண்டுபிடிப்புகள், விஞ்ஞான துறையில இருக்கிறவங்களே இருந்து அறிவியல் ஆராய்ச்சி துறையில இருக்கிறவங்களே இருந்து ஒரு மருத்துவ மெடிசன் சம்பந்தப்பட்ட துறையில இருந்து சில கண்டுபிடிப்புகளும் சரி, உங்களுடைய வேலையினுடைய முயற்சிகளும் சரி, அதே நேரத்துல ஒரு அரசு உத்தியோக ரீதியில அதிகாரப்பூர்வமான இந்த காக்கி சட்டை துறையில இருக்கிறவங்களுக்கு வந்தெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட்டு தூக்கம் கெட்டு உங்களுடைய உண்மையான திறமையை கொண்டு எல்லா வேலைகளையும் செய்து, ஆனா அதற்குரிய பலன்களை கிடைக்காத அளவுக்கு ஒரு சூழல்களை கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. அப்போ அந்த மன உளைச்சலுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% வேலையில டாப் பொசிஷன்ல ஒரு சக்சஸ் அடைய போறீங்க. ப்ரொமோஷன் கிடைக்கும், சில அவார்டு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும், சிலரால பாராட்டக்கூடிய ஒரு நிலைகள் கிடைக்கும். இது உங்களுடைய அடுத்த தலைமுறை வரைக்குமே உங்களுக்கு பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை உண்டாக்கும். அதுலயும் அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் கிடைக்கும், நல்ல நல்ல நட்புகள் கிடைக்கும். புது புது அந்த நட்புகள் ரீதியில உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்குரிய ஒரு திடீர் ஒரு சக்சஸ்ஃபுல், அடுத்தது உங்களுக்கு ஒரு நல்ல பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதுல நீங்க வந்து ஒரு பிரைவேட்ல ஒரு ஜாப்ல இருக்கிறீங்கன்னா ரொம்ப நாளா ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு ஜஸ்ட் இந்த கொஞ்ச நாள்ல வந்து வேலை செஞ்சவங்க சடனா பிக்கப் போய் அடுத்த லெவலுக்கு போயிருப்பாங்க. ஆனா நீங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. நமக்கு எப்போ ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும், நாம அந்த வேலையிலிருந்து நம்மளுடைய பொருளாதார நிலை உயரணும், அதுக்கு நாம என்ன செய்யறதுன்னே தெரியலையேன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கும். அப்போ அந்த நிலைக்கு காரணம் இந்த கிரக அமைப்பு. அடுத்தடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வும் கிடைக்கும், வேலை உயர்வும் கிடைக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வெளிநாடு முயற்சிகள் எடுத்து அது தடப்பட்டு இருந்தால் கண்டிப்பா சொல்றேன் சிம்மராசி அன்பர்களுக்கு இப்போ அதற்குரிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு காலம். இப்போ மூவ் பண்ணுங்க, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆல்ரெடி வெளிநாட்டில் இருந்து சில பிரச்சனைகளில் லாக் ஆகி நல்லா போயிட்டு இருந்தது, இப்ப தேவையில்லாத சிக்கல்களில் ஆளாயிட்டேன், இப்ப வேலையே பறி போகக்கூடிய ஒரு சூழல். இந்த வேலையில் இருந்து மீண்டும் ஒரு மாற்றங்களும் மாறுதல்களும் பிறக்குமா, எனக்கு இன்னொரு வேலை டக்குன்னு கிடைக்குமா, இந்த வேலையினுடைய டைம் முடியறதுக்குள்ளன்ற குழப்பமெல்லாம் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, 100% சக்சஸ்ஃபுல் அடைய போகுது. இதுல சிலருடைய வாழ்க்கையில எல்லாம் திருமண லைஃபே பிளாக் ஆகி நின்று. ஏன்னா இப்ப ஏழாம் பாவம்ன்றது திருமணத்திற்குரிய இடம், அந்த மனைவி சார்ந்த இடம், அதுலயும் பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட இடம், இதுல வந்து நட்புகள் சார்ந்த இடம், இதுல கிளைண்ட் உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய இடம். அப்போ இந்த இடம் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் பிளாக் ஆகி இருந்திருக்கும். சனி வக்ர நிலையில் இருந்ததுனால கணவன் மனைவிக்கெல்லாம் சில பிரச்சனைகள் உண்டாயிருக்கும். சில டைவர்ஸ் வரைக்கும் பிரச்சனைக்கு போயிட்டு இருப்பீங்க. அந்த டைவர்ஸ் பிரச்சனை சரி பண்ணி மீண்டும் ஒன்றிணைந்து வாழ முடியுமா? குடும்பமே இன்னைக்கு பிரிஞ்சிருக்கு, பிள்ளைகள் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. அப்ப இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுகள் கிடைக்கும். ஏன்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் சுமை தாங்கிகள், உங்களுக்காக நீங்க வாழ மாட்டீங்க, மத்தவங்களுக்காக வாழ வைங்க. சிம்மராசி அன்பர்கள் பெண்கள் உண்மையிலேயே சொல்லணும்னா என்னைக்கும் ஒரு குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண் இருந்து செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களையும் பெண்ணா நின்னு எதிர்நீச்சல் போட்டு அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் சுமந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. அதே போல ஆண்கள் வாழ்க்கையில உண்மையிலேயே எல்லா இடத்துலையும் முதன்மையா நின்னு முன்னோடிய நின்னு எத்தனையோ பேருக்கு வழிகாட்டி எத்தனையோ பேருடைய வாழ்க்கைக்கு வந்து தன்னுடைய வேலையை விட்டுட்டு கூட அவங்களுக்கு நல்லது செஞ்சு இன்னைக்கு அவங்க நல்ல வளர்ச்சி நோக்கி போனதுக்கு நீங்க காரணமா இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ நீங்க கஷ்டப்படக்கூடிய இந்த நிலைமையில உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு உண்டான, உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடுறதுக்கு யாருமே இன்னைக்கு உங்களுக்கு அருகாமையில் வந்து நிற்கக்கூடிய நிலை. அப்போ நல்லது செய்தும் இன்னைக்கு அதற்குரிய நற்பலன் உங்களுக்கு கிடைக்கலையேன்னு ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கும். கண்டிப்பா இங்க விதைக்கிறது ஒண்ணும் முளைக்கிறது ஒன்னா இருக்கும், இருக்காது. நீங்க விதைச்சது முளைச்சே தீரும். அதற்குரிய நல்ல காலமா வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்கும். அதுவும் அது அறுவடை காலமா இருக்கும். கண்டிப்பா நல்லதை நினைச்ச உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அதற்குரிய ஒரு வழி உங்களுக்கு பிறக்க போகுது. சிம்மராசி அன்பர்கள் குறிப்பா குடும்ப ரீதியில பிள்ளைகளுடைய வாழ்க்கை சார்ந்த பிரச்சனைகள் இன்னைக்கும் உழைக்கிறீங்க, பாடுபடுறீங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இன்னும் பிள்ளைகள் உங்களுக்கு கை கொடுக்கல.
அவங்க கை கொடுத்துருவாங்களன்ற நம்பிக்கையில நீங்களும் எத்தனையோ விஷயங்களை வந்து நீங்க அது இதுன்ட்டு நிறைய கமிட்மெண்ட்டை உருவாக்கி உங்களுடைய முழு முயற்சியால பேலன்ஸ் கொடுத்து தாங்கி இன்னைக்கு இங்க பணம் வாங்கி அங்க வட்டி கட்டி அங்க வாங்கி இங்க கட்டி எவ்வளவோ பண்றீங்க. ஆனா இங்க எங்க உங்களுடைய மதிப்பு மரியாதை கௌரவத்தை இழந்துருவீங்களோன்ற பயம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. இதனால பிள்ளைகளுடைய திருமண மேன்மைகளை பார்த்து பார்த்து செய்து அதுலயும் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமை, வாழ்க்கையே அவங்களுக்கு கேள்விக்குறியாகக்கூடிய நிலைமை. இதனால குடும்பம் என்ன ஆயிடுச்சுன்னா, வந்த குழந்தைங்களை அந்த பெண் குழந்தைங்களால என்ன ஆயிடுச்சுன்னா அது வந்து குடும்பமே இன்னைக்கு ஒன்னோட ஒண்ணு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு சூழல் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் பிறக்குமா, மாறுதல்கள் கிடைக்குமான்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள கண்டிப்பா கிடைக்க போகுது. இந்த நேரத்துல நான் சொன்ன இந்த நேரத்துல பேசுங்க, அதற்குரிய முயற்சிகள் எடுங்க. ஆட்டோமேட்டிக்காவே குடும்பம் மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கக்கூடிய தருணமா இருக்கும். தொழில் ரீதியிலையும் சரி, உங்க முயற்சிகள் ரீதியிலையும் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்களை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இந்த காலகட்டங்களில் எப்பவுமே ஒரு சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா, இந்த யோகம் சசயோகம் சொல்லுவோம், இதை வந்து மாளவிகா யோகம் சொல்லுவோம். இப்பேற்பட்ட யோக அமைவு உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். இந்த பாக்கியத்தை சரியா பயன்படுத்தினால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் கிடைக்கும். உங்களுக்கு உண்மையிலேயே சொல்லணும்னா படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், ஏதாவது ஒரு மாற்றங்கள் மாறுதல்கள் பிறக்குமா கிடைக்குமான்னு எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இது. அது மட்டும் அல்லாம உங்களுடைய ஆரோக்கியத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. முன்ன மாதிரி இப்போ இல்லை, முகக்களம் மாறிடுச்சு, உடல் ஆரோக்கிய ரீதியில பிரச்சனைகள் உருவாயிடுச்சு, இனம் புரியாத வலி வேதனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்களை காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களை சார்ந்த உங்க விரலை உங்க கண்ணை குத்துனா எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட நிலை. இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு நேரம் தான் இது. அதனால மூவ் பண்ணுங்க. 2025 மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு அளிக்கக்கூடிய அளவுக்கு கிரக அமைப்புகள் இருக்கு. அதனுடைய காணொலிகள் அடுத்து காணொலியில நான் அதனுடைய பலன்கள் பத்தி சொல்றேன். அது மட்டும் அல்லாம அதற்குரிய முயற்சிகள் இப்ப எடுங்க. கண்டிப்பா இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஊன்றுகோலா இருக்கும். அதனால சிம்மராசி அன்பர்களுக்கு இது ஒரு வளமான ஒரு கால அமைவு. திருமணத்திற்குரிய முயற்சிகள் எடுத்தீங்கன்னா 100% சக்சஸ் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும்.